நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால்,
தோட்டம்.
ஆ என்ன தோட்டம், எந்த தோட்டத்துக்கு நிற்கிறோம்?
வத்தா பழத்தோட்டம்.
ஆ வத்தாப்பழ தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம்.
இணைக்குது.
நல்லா நிற்கிறா?
ஆ.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் Uyirman யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால்,
தோட்டம்.
ஆ என்ன தோட்டம், எந்த தோட்டத்துக்கு நிற்கிறோம்?
வத்தா பழத்தோட்டம்.
ஆ வத்தாப்பழ தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். வத்தாப்பழ தோட்டத்துக்குள்ளே வத்தாப்பழம் வேட்டையாடுறதுக்காக வந்திருக்கோம். அதாவது இந்த வெயில் காலத்தில் வத்தாப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லம். அதால் ரெண்டு மூணு வத்தாப்பழத்தை வெட்டி கொண்டு போங்கன்னு சொல்லி வந்து நாங்கள் புன்னாலைக்கட்டுவனில் இந்த செம்மண்ணுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல செம்மண்ணுங்க. இந்த மண் செம்மண்ணும் நன்னீர் வளமும் கொண்ட ஒரு இடம் தான் எங்களுடைய புன்னாலைக்கட்டுவன்.
இந்த செம்மண்.
அந்த புன்னாலைக்கட்டுவனில் என்ன பயிர் வச்சாலும் அப்படியே கிசு கிசண்டு வளரும். அந்தளவுக்கு ஒரு வளமான மண் வளம் கொண்டது. கூட வெங்காயம், பொயிலை, மரவள்ளி, கோவாண்டு வைப்பினோம். அதே மாதிரி இப்போ இந்த தோட்டத்துக்குள்ளே வத்தாப்பழமும் சோழனும் வச்சிருக்குது. அப்போ அதை அறுவடை செய்யறதெல்லாம் நாங்கள் வந்திருக்கிறோம். வட்டி சாப்பிடுவோமா?
ஆ.
விருப்பமா வத்தாப்பழம்
ஆ.
சாப்பிட்டீங்களா நேற்று?
ஆ.
ஆட்ட தோட்டம் இது.
அங்கே.
இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் வந்து இவர் தான். எங்களுடைய அக்காவின் தோட்டம் தான் இந்த தோட்டம். அப்போ நான் அங்கே வந்து இந்த வத்தாப்பழத்தை வெட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க எல்லாரும் போய் வத்தாப்பழத்தை வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி.
இனிக்கும்.
இனிக்குமா? வெட்டி சாப்பிட்டு பார்ப்போமா? வத்தாப்பழம் சின்ன நாளாகக்கூடாது, முத்த வேணும்.
நேற்று சின்ன நாஞ்சு ஓட்டம் நாங்க.
உலாக்காங்க கொடிகளை கண்ணில் ஓடி அப்பாட்ட பேச்சு வாங்குங்க.
அந்த பாருங்க எது இவர் வேணும்.
விடு, அது முத்தா கிடக்கு போட. இதுதான் சைஸ் போட்டாங்க.
மாமா இதை விடுங்க.
மெதுவாக இங்கே பெரிய பழத்தை பார்ப்போம். ஆ இது இந்த பெரிய பழம் வத்தாப்பழம்.
பட்டாதே.
கொண்ட வட்டு வாங்க இது. ஆ வட்டு தம்பி, வட்டு
நான் பாட்டி போட்டேன்.
அப்ப என்ன கொண்டு வந்து
அப்ப என்ன வந்து ஓட்டுவோம்? அம்மா அம்மா
ஊர்ற ஊர்ற ஓகே ஊர்ற.
தூக்கு தம்பி.
வத்தாப்பழம் தோட்டத்துலையா? எங்கே நிற்கிறோம்?
பத்தாப்பா
வத்தாப்பழம் மட்டும் இல்லையா? வத்தாப்பழம் எங்கடா காட்டுங்க. ஆட்ட தோட்டம் இது
எங்களை
மட்டும் காட்டு. வேறு வேறு பழம் காட்டுவோம் எங்கடக்கா.
இந்த
ஓமடா அது பெருசு என்ன விடு.
ஆறு பேருக்கு
ஆ அது பட் ஆ நம்ம என்ன
இது எது மாவல்
சரி ஒன்றை பட்டம் கொண்டா சாப்பிடு.
நல்லா செழிப்பாக்கடா பாருங்க.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே சோழனும் வச்சிருக்குது. சோழன் வந்து இன்னும் முத்தையில் இப்போ தான் எல்லாம் பொத்திகள் போட்டிருக்குது. இந்த சோழன் இருக்குது பாருங்க.
நானும் கிரிக்கெட் விளையாடுறத பார்க்க
பொருதார் பொருதார் இஞ்சா வா மறைக்காத வைக்கலான்னு. இந்த இப்படி சாப்பிடு,
கொட்டியாந்து போட்டுறான் கொட்டியாந்து போட்டுறான் கொட்டியாந்து கொட்டியாந்து
அப்படியே சாப்பிடு கொஞ்சம். இந்த
இணைக்குது.
நல்லா நிற்குதா?
ஆ
நன்றி நண்பர்களே. இந்த காணொலியில் வத்தாப்பழம் அறுவடை செய்திருக்கிறோம். இந்த தோட்டத்துக்குள்ளே நிற்கவே மிக அழகாக ரம்மியமாக இருக்குது, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய Uyirman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ. தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். பாய்.